பணபலம் யாருக்கு கிடைக்கும்? அது என்னங்க பணபலம்? பணங்கிறது எல்லாத்துக்கும் தேவையான அடிப்படை ஒன்று. யார் பணத்தின் மேலே ஆசை இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு பணம் அதிகமாக கிடைக்கும். அந்த லட்சுமியோட வருகை அதிகமாக கிடைக்கும். இந்த பதிவில் அல்ல அல்ல என்ன சொல்றதுன்னா, குறையாத அச்சய பாத்திரம்னு சொல்லுவாங்கல்ல, இறைச்ச கிணறு தாங்க ஊரும்பாங்க. நம்மளால் முடிஞ்சதை நம்ம சாமிக்கு கஷ்டப்பட்டாவது நாம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு வழியில் நமக்கு நமக்கு வருமானம் அந்த தெய்வம் நமக்கு ஈட்டி கொடுக்கும். சரிங்க, இந்த பதிவில் அன்பர்கள்ட்ட ஒரு பணிவான வேண்டுகோள். எப்படி அப்படின்னா, எங்களுடைய குலதெய்வம் நாங்கள் வழிபட்டு அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாச்சு. அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போ தான் எங்கள் குலதெய்வ எல்லையில் வெளிச்சம் பிறக்குது. வெளிச்சம் அப்படின்னா குலதெய்வங்களுக்கு வெளிச்சம். எது மாதிரி வெளிச்சம்? குலதெய்வங்களோட தேவைகளை, குலதெய்வங்களோட வாகனங்களை, குலதெய்வங்களோட ஆயுதங்களை, ஆபரணங்களை, ஆடைகளை, படையலை, தழுகையை நிறக்க நிறக்க கொடுக்கிற ஒரு வெளிச்சம் எங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் பண பற்றாக்குறை. குலதெய்வ கும்பு பெருசு இல்லை, குலதெய்வ கொம்பு ரொம்ப ரொம்ப சிறுசு. ஆனால் இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய எல்லா முயற்சிகளுக்கும் மேலாக எங்களால் முடிஞ்சதை கடனை கூட வாங்கி, வட்டிக்கு கூட வாங்கி எங்களுடைய குலதெய்வ எல்லையை எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் அந்த தெய்வத்துக்கு தேவையானதை நாங்கள் வணங்கி வந்ததுனால அறுபத்தஞ்சு வருஷம் கழித்து இப்போ அந்த சாமிக்கு தேவையான அந்த பெரும் கும்பிடு, அதை கும்பிடுற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இருந்தாலும் அந்த பண பற்றாக்குறையானது எங்களை விட்டு இன்னும் விலகலை. இந்த பதிவில் அறிவோம் நண்பர்கள் எவ்வளவோ பேர் வசதியாக இருப்பீங்க, இல்லை வசதி இல்லாமல் இருப்பீங்க. எல்லாத்துட்டையும் ஒரு பணிவான வேண்டுகோள் தான். எப்படி எப்படின்னா, இருக்கிறத வச்சு சிறப்பாக செஞ்சு முடிக்கணும் அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிறதே, கையில் இருக்கிறதே இன்னும் கைகூடி வரலை. அதனால் திருவிழாவை நல்லா நிறக்க முடிக்கணும், தெய்வங்களுக்கு தேவையானதை நிறக்க கொடுக்கணும், குலதெய்வ எல்லையில் வர்ற எல்லா மக்களுக்கும் தேவையான அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு இந்த திருவிழாவை நடத்த முயற்சி பண்ணுறோம். இந்த பதிவில் எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பணபலம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எங்களால் முடிஞ்சதை பணத்தை போட்டு நம்ம நம்ம சாமிக்கு நாம் செய்யணும் அப்படிங்கிற எல்லாமே செஞ்சதுக்கப்புறம் கடைசியில் இன்னும் அந்த பண பலமானது இன்னும் எங்களுக்கு கிடைக்கல. அதனால் அறிவோம் நண்பர்கள்ட்ட, வசதி வாய்ந்த பெருமக்கள்கிட்ட உரிமையோடு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை, நன்கொடைய எங்களை மாறி பணபலம் அல்லாத சிறு கும்புகள் குலதெய்வங்களின் மேல் பேராசை கொண்டு குலதெய்வங்களுக்கு தேவையானதை நிறக்க நிறக்க நாம செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில நிற்கிற எங்களுடைய கரங்களை வலு வலுப்படுத்த அறிவோம் நண்பர்கள்ட்ட உங்களால் இயன்ற நன்கொடை அளிக்கணும் அப்படின்னு பணிவோட கேட்டுக்கிறேன். அதாவதுங்க, நான் நன்கொடை நாங்கள் கேட்குறோம் அப்படின்னா நாம் என்ன செஞ்சோம்னு இருக்குல்ல, நாங்கள் எங்கள் தகுதிக்கு மீறி எங்கள் குலதெய்வ எல்லைக்கு தேவையானதை செஞ்சதுனால அந்த இன்னும் அந்த பண பற்றாக்குறை எங்களை விட்டு விலகலை. அதனால் அன்பர்கள்ட்ட உரிமையோட வசதி வாய்ந்த பெருமக்கள்கிட்ட கஷ்டப்பட்டு கொடுக்காம இஷ்டப்பட்டு கொடுக்கிற அறிவோம் அன்பர்களுக்கு பணிவான வேண்டுகோள், உங்களால் முடிஞ்ச காணிக்கைய நன்கொடைய நீங்கள் ஒரு ஒரு ரூபா நீங்கள் கொடுத்தாவது அது பெரும் உதவியாக இருக்கும். குலதெய்வம் அப்படிங்கிறது ஒரு கும்புக்கு பாத்தியப்பட்டது தான், குலமக்களுக்கு பாத்தியப்பட்டது தான், பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்டது தான். ஆனால் அந்த தெய்வத்தின் மேலே இருக்கிற அந்த சக்தி, அந்த தெய்வத்தின் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை வச்சு உங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது வேண்டுகோளாக நீங்கள் வச்சு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை எங்களுடைய குலதெய்வ திருவிழா பெருவிழா அறுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்கும் திருவிழாவுக்கு நீங்கள் முடிஞ்ச நன்கொடையை கொடுக்கணும்னு பணிவோடு கேட்டுக்கிறேன். அஞ்சு விரலும் ஒன்றா இருக்காதுங்க. அப்போ அந்த கஷ்டப்படுற ஒரு சில விரல்களுக்கு நாம் பலம் சேர்க்கணும்ல, அந்த பலமாக தான் அறிவோம் நண்பர்களை பார்க்குறேன். எவ்வளவோ திசைகள்ல இருந்து இது எப்படி சாத்தியம், இது எப்படி நடக்கும் அப்படின்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு பல பார்வைகள் எங்களை எதிர்நோக்கி இருந்தாலும் தெய்வத்தின் மேலே இருக்கிற நம் நம்பிக்கையும் பங்காளிகள் இருக்கிற பங்காளிகள் மேலே இருக்கிற ஒற்றுமையும் எங்களுக்கு எங்களுடைய தெய்வங்களுக்கு தேவையானதை நிறக்க நாங்களால் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த திருவிழாவை நடத்த முயற்சிக்கிறோம். அதனால் அறிவோம் நண்பர்கள் கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை இந்த ஜிபே இந்த ஃபோன்பே நம்பருக்கு நீங்கள் அனுப்பிவிடணும்னு கேட்டுக்கிறேன். அனுப்பிவிடும் அன்பர்களுக்கு குல தெய்வத்தின் எங்களுடைய குலதெய்வ எல்லையில் இருக்கும் இருபத்தோரு தெய்வங்களுக்கும் அங்கே நிறக்க நிறக்க பூஜையிடும்போது பரிபூரணமாக நான் உங்கள் குடும்பம், உங்களுடைய தொழில், உங்களுடைய ஆரோக்கியம் அனைத்தும் சகல வளங்களும் பெற்று நீங்கள் நலமுட உங்கள் குடும்பம் வாழணும் அப்படின்னு பரிபூரணமாக வேண்டிக்கிட்டு, நீங்கள் எதை நினச்சி நீங்கள் காணிக்கையை செலுத்துறீங்களோ அந்த காணிக்கை சொல்லுவோம். நாம் வந்து வெளியே சொல்ல முடியாத பல பிரச்சனைகள் மனசுக்குள்ளே இருக்கும். அந்த வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை கூட நீங்கள் கொடுக்குற காணிக்கையில் அந்த தெய்வத்துக்கு சமர்ப்பிச்சு உங்களுடைய குறையை நீக்கணும் அப்படின்னு பணிவு நான் நிறைவாக எங்கள் உங்களுடைய தெய்வத்திட்ட கேட்க இருக்கேன். அதனால் அறிவோம் நண்பர்கள், உங்களால் முடிஞ்ச நன்கொடைய எங்களுடைய குல தெய்வங்களின் திருவிழாவுக்கு பெருவிழாவுக்கு அனுப்பி எங்களுடைய குலதெய்வங்களின் கரங்களையும் வலுப்படுத்துமாறு பணிவோடு உரிமையோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.